ராமநாதபுரம் மக்களவை தேர்தல் வாக்குப்பதிவு மையங்களில் மின்னணு எந்திரம் மற்றும் பொருத்தும் பணி தீவிரம். ராமநாதபுரம் மக்களவை தொகுதி ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர், திருவாடானை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் திருச்சுழி, புதுக்கோட்டை மாவட்டத்தில் அறந்தாங்கி என 6 சட்டப்பேரவை தொகுதிகளை உள்ளடக்கியது. இதில் 16,08,125 பேர் வாக்காளர்களாக உள்ளனர். 1934 வாக்குப்பதிவு மையங்கள் உள்ளது. வெள்ளிக்கிழமை மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அனைத்து மையங்களுக்கும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம், கட்டுப்பாட்டு கருவி, விவிபேட் ஆகிய கருவிகள் காவல்துறை பாதுகாப்புடன் அந்தந்த தொகுதியில் உள்ள தாலுகா அலுவலகத்திலிருந்து வாகனங்களில் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த எந்திரங்கள் மற்றும் வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கான பொருட்கள் வாக்குப்பதிவு மையத்திற்கு போலீசார் பாதுகாப்புடன் கொண்டு செல்லப்படுகிறது. அதனை சரிபார்த்த பின்னர் பொதுமக்கள் வாக்களிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது.